ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள், 10 வண்டிகள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேலூர் சேர்ந்த வெற்றியூர் பாவனா கிருஷ்ண அம்பலா. இரண்டாவது பிடிப்பதற்கு கிராமத்துக்கு சீதா பாப்பாக
போட்டுனே போட்டுனே அண்ணே போட்டுனே போட்டுனே மாடுக்கிட்டேன் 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 போட்டுனே
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
போட்டுனே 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 மாடுக்கிட்டேனே.
மாதவன். மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த் பார்த்திபான். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஒத்தப்பட்டியா, பிராமதியா, மருந்தூரா, அளவுக்கு பட்டியா, சிறப்பாறு ரெண்டு முத்தையாபா, தேனி மாவட்டம் கம்பம் பட்டி முத்தையாபா.
என்ன போடுறான்?
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அண்ணே அப்படியே தானே அப்படியே தானே அப்படியே போ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிதான். முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்ந்த நினைவாக
வீடியோண்ணே. அண்ணா என்னண்ணே அப்புறம் அண்ணா நீ போட அண்ணா, நீ கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்கிறேன், நீ கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்கிறேன், கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்கிறேன்.
சுப்பு அம்பலமா, வெற்றியூர் கணபதி ஆனந்த் அரியாக்குறிச்சி மாதவனா, வாகனூரியை சேர்ந்த ஆனந்த் பார்த்திபனா, மாவட்டப்பட்டியா தெற்குப்பட்டி ஆகாசா, பெரிய வண்ணர் முத்துப்பாண்டி தேவர் நினைவாக
வலதுக்கும் ஓரமானே. இல்லைண்ணே என்ன கொஞ்சம் போட்டோம், அந்த வலது ஓரமாகவே போட்டோம். போட்டு போட்டோம், அவங்க தள்ளி போயிட்டு படிக்கிறோம்.
ஆருத்ரா உடவுல முத்து நாச்சியாரா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வாய் வெற்றியூர் சாதனா சுப்பு அம்பலம் நினைவாக உமா தீபான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த் பார்த்திபான். மூன்றாவதாக வெற்றியூர் கணபதி மைத்தி அரியாக்குறிச்சியை சேர்ந்த மாதவன்.
நான் வரங்கடிக்கேனே.
நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு
வரங்கட்டிடுவா.
ஆ வரங்கடிக்கிறேண்ணே.
பிறகு நான்காவது பிடிப்பதற்கு
ரெண்டாம் மாடு போயிடுமா?
ஆ ரெண்டாம் மாடு போட்டோம், அதுக்கு அப்படியே அப்படியே பின்னாடியே போயிடும்.
ஒத்தப்பட்டியா உடகுலமா கிராமத்தியா கடுமையான போராட்டம்.
அங்கே பின்னாடி மாடு பிரியுது. போட்டேன் போட்டேன் போட்டேன், மாடு பிரியுது.
அதான் அதுக்கு தான் பார்த்தேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி
அங்கே ஒருத்தர் உள்ளே போயிட்டாரு.
போச்சு.
நினைவாக வெற்றியூர் சாதனா சுப்பு அம்பலமா, பாகனேரியை சேர்ந்த ஆனந்த்
பாவம். இங்கே வரும் காவாய்க்குள்ள வந்துக்கிட்டு இருக்கிறது பாட்டுக்க.
ஆ
காவாய்க்குள்ள வந்துக்கிட்டு
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள்.
ஏற்றிட்டாங்க. அண்ணே மூணாம் மாடை விட்டுருவோம்ண்ணே.
ஆ
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியா வெற்றியூர்
இங்கிட்டு வர்றது பூரா பயங்கரமாக என்ன பழைய கொலக்கட்டை பூரா.
ம்
மூன்றாவது பிடிப்பதற்கு வெற்றியூர் கணபதி மைதி அரியாக்குறிச்சி மாதவனா. முதல் பரிசு பெறுவதற்கு
மூணாம் மாடை விட்டு எடுக்குமா?
3 போயிடுச்சுண்ணே. நாலாவது இந்த மாடு 5 சேர்ந்துருச்சுண்ணே. ஆ சேர்ந்துருச்சு.
வந்துருச்சா?
இல்லாதான் வைக்க சொல்லியிருப்பேன்ல.
போச்சுடா. அது ரெண்டு நல்ல மாடு.
காளிசரணை ஓட்டுறதா?
ம் ஆ
காளிசரணை ஓட்டுறதா? இந்த உடவல மாடு நல்ல மாடு தானே.
காமிச்சே வரும் நல்லா.
3 மாடம் போயிடுச்சுனே. போமா?
வா
ஆ போட்டு
இங்கே போயிட்டு
போட்டு போட்டா.
ஆ
மூன்றாவது மொத்தம் 10 வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு
மாடு சேர்த்துக்கிட்டே இருக்கு, மாடு சேர்த்துக்கிட்டே இருக்கு.
தேனி மாவட்டம் கம்பம் வெண்டி முத்தையா வெற்றியூர் சாதனா சுப்பு அம்பலா. மூன்றாவதாக பாகனூரை சேர்ந்த ஆனந்த பார்த்திபார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாக, அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாக வெற்றியூர் காவண்ணா சுற்று அம்பலம் முதலாவதாக. இரண்டாவது பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்டி முத்தையா வெற்றியூர் காவண்ணா சுற்று அம்பலம். மூன்றாவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபார். நான்காவதாக உலகுல முத்து நாச்சியார் பெரிய முத்துப்பாண்டிக்கு நினைவாக ஆர்வத்தினார். நான்காவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
சக்தியா குறையுது.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாக வெற்றியூர் காவண்ணா சுப்பு அம்பலா. இரண்டாவதாக வெற்றியூர் காவண்ணா சுப்பு அம்பலம் வெண்டி முத்தையா. மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபார்.
இதுவே 2 கிலோமீட்டர் இருக்கும் போல.
நான்காவதாக பெரிய கண்ணன் முத்தப்பழனித்தவர் நினைவாக உடகுல முத்து
ஏன் பாலா,
என்ன?
நாச்சியார்.
இதுவே 2 கிலோமீட்டர் இருக்கும் பாலா.
ஆமாம், இதுவே 2 கிலோமீட்டர் தான்.
3 கிலோமீட்டர் இருக்கும் பாலாவா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள்.
2.5 கிலோமீட்டர் சுத்தமாக 2.5 கிலோமீட்டர்.
முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்ந்த நினைவாக வெற்றியூர் காவண்ணா சுப்பு அம்பலா. இரண்டாவதாக வெற்றியூர் காவண்ணா சுப்பு அம்பலா நினைவாக வெண்டி முத்தையா கம்பா. மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபார். நான்காவதாக உலகுல முத்து நாச்சியார் பெரிய கண்ணனர் முத்துப்பாணி நினைவாக ஆறுக்கிறார். நான்காவது பிடிப்பதற்கு தெற்கு பட்டியா, வெள்ளி ஊரா, பெராமதியா, மருங்கூரா, அழகுச்சி பட்டியா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகளிலும் 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்ந்த நினைவாக வெற்றி சுற்றம்பலம்.
போடுனே போடுனே போடுனே.
இரண்டாவதாக கல்லல், இரண்டாவதாக வெற்றி சாவண்ணா சுற்று நினைவாக கம்ப பெண்டு முத்தையா.
நம்ம பைபாஸில் ஏறி கொஞ்சம் தூரம் போய் அப்படியே வரலாம். அப்போதான் மாடு பிரியும்.
மூன்றாவதாக பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபார். ராஜாபா சிவாபா சந்தோஷா. முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வாய் வெற்றியூர் காவண்ணா சுப்பு அம்பலா. இரண்டாவது பிடிப்பதற்கு வெற்றியூர் காவண்ணா சுப்பு அம்பலம் நினைவாக கம்ப பெண்டு முத்தையா. மூன்றாவதாக பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபார். ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. வளைவு சார்பில் பாலம் சார்பில் கவனம் மேற்போட்டம் மேற்போட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக வெற்றியூர் காவண்ணா சுப்பு அம்பலம். இரண்டாவதாக வெற்றியூர் காவண்ணா சுப்பு அம்பலம் நினைவாக தேனி மாவட்டம் கம்பம் பெண்டு முத்தையா. மூன்றாவதாக பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபார். போட்டா போட்டா போட்டு காலேஜ் போட்டு. ஏ பாலம் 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 சார்பு கவனம் சார்பு கவனம் பாலம் போட்டு வேன் போட்டோம்.
ஒன்று இல்லை இரண்டு அல்ல, 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. ராஜாண்ண கவுர் பத்தரா முதல் பரிசு அப்படியே போட்டு அப்படியே போட்டான்.
போடிடுமா?
ஆ நிப்பாட்டி. மாடு பிரியுதுண்ணே, மாடு பிரியுது.
முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரை முதலாவதாக அதிகாரி வெற்றியூர், இரண்டாவதாக வெற்றியூர் கம்பம்.
ஏய் கார்காரன் வராரியா?
பின்னாடி காரியா?
கார்காரன்.
ஏய் நிப்பாட்டியா?
ஏய் இருயா. ஏய் கார் நிப்பாடுப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு
கார்
அது மாடுக்குள்ள வந்துட்டே இருக்காப்ல இருக்கு. அண்ணே ஒரு 5 நிமிஷம் நின்று போனே. அண்ணே பின்னாடி காருண்ணே, சிவானே
அண்ணே பின்னாடி காரு, பின்னாடி கார் வருது பாத்துக்கிறேன்.
சிவானே உங்க சைடுல காரு.
அண்ணே அண்ணே நிப்பாட்டுனே.
விட்டுருங்கண்ணே, மாடை விட்டுருங்கண்ணே, மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றியூர் காவண்ணா சுற்றாட்டம் நினைவாக கம்பம் வெற்றி முத்தையா.
மாடு நம்ம பக்கம் வருதுண்ணே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதிகாரி
மாடு சேர்த்துக்கிட்டாரு.
வெற்றியூர் காவண்ணா சுற்றாட்டலாம்.
இறங்கி சேர்றா.
ஏண்ணே ஒரு 5 நிமிஷம் நின்று வர்றதில்ல என்னண்ணே?
மூன்றாவதாக பாவனூர் சேர்ந்த ஆனந்த பார்த்தியா.
மாடு பின்னாடி விரட்டிக்கிட்டே வராப்லண்ணே.
நான்காவதாக பெரிய முத்தப்பழம் ரூபாய் 6 மேம்படுத்தலாம்.
திரும்ப வரணும் கொடுத்தால
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம்.
இவர் வர்றாரு நினைக்கிறேன். திருட முடியும்.
முதல் பரிசு பெறுவதற்கு.
ஒதுக்கி போகணுமேப்பா.
போம்ண்ணே,
ஆமாம், ஒன்னோட இல்லைன்னா என்ன போட்டு
திருப்பி விரட்டி பிடிச்சிடலாம்ண்ணே.
வெளியில் பார்த்துக்கிட்டு இருக்குது. நாலாவது மாடு.
4 7 போயிருச்சா? இன்னும் 3 வரணும். இந்த வருது.
நல்லா தான் போகுது
இது ரெண்டு தான் உள்ள போயிட்டு தூக்கி ஏற்றிட்டு வந்தது.
சூப்பராக போகுதுப்பா. போவா பின்னாடி பின்னாடி பத்தா மாடு எடுத்துக்கலாம்.
போட்டனே போட்டனே போட்டேன், போயிட்டே இருக்கேன். அதை எடுத்துட்டேன். அப்படியே வந்துச்சுன்னா வந்து பிடிச்சிடலாம். அதெல்லாம் தாண்டிடுவோம். கூட அங்கே வரும்.
ஆ அதான்
போட்டனே போட்டனே போட்டேன்.
மாடு ஓடியா போட்டு.
போடுங்களா? போகணும். சின்ன மாடு குடி. அதுக்குள்ளேயே பெரிய மாடு குடி வருது.
இல்ல பாலா, அதுவே 3 கிலோமீட்டருக்கு பாலா எப்படி பார்த்தாலும்.
அந்த பஸ் ஸ்டாண்டு தானே சின்ன மாடு குடி. பெரிய மாடு அங்கே போகணும். புளியங்குடிப்பட்டி தாண்டி போகணும்ல. இதுதானே.
நீயானா குடிக்கு போடா, ராசன் மாடு குடிக்கி போடா.
போட்டுனே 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 போட்டுனே.
இல்லையா வண்டியா இல்லையா வண்டி எடுத்த மாதிரி எடுத்து பண்ணிட்டான்.
அவர் பந்தயம் வாங்க. நேற்று எங்கேயா வந்தியா?
நேற்று காடர்கள் போயிட்டோம்ல, காடர்கள்.
நாளை இருக்கா?
ஆமா,
என்ன கோவில் காலங்கிறாங்க.
நேற்று அங்கே கோயம்புத்தூர்ல மாடு வந்துச்சு, அதை எடுத்துட்டான்.
கரெக்டாக வந்தா
அட்வான்ஸாக போகலாம். சரிவா?
என்ன மெதுவாகவே போகலானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு வரட்டேன்,
நான் இப்போ முடியாது இருக்கீங்களா? அதுக்கே பார்த்தேன்.
மாடு சேர்த்துட்டாங்க.
ஆச்சு. இந்த அப்புறம் தலை தேர்வு போட்டு தலை தேர்வு போட்டு தலை தேர்வு தலை தேர்வு வரேன்.
ஆ யார எங்க?
ஏய் தலைச்சாரு ராசரே தலைச்சாரு ராசரை போட்டு திருப்பியா, ராசரை திருப்பியா, ஏ திருப்பியா திருப்பியா, மூணாவதுல திருப்பிடா திருப்பிடா திருப்பிடா.
மூணாவது மூணாவது புடிச்சா பண்ணு, புடிச்சா பண்ணு.
வச்சானா?
ஆ புடிச்சா அண்ணே. இல்லைண்ணே,
திருப்பு ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
போச்சு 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 போச்சு.
திருப்பிடா, தள்ளிவிடா தள்ளிவிடா.
அண்ணே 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 அண்ணே, ஏனே
தலைவா தலைவா, ஏய் வாரு தலைவா, இரு தலைவா.
அண்ணே பின்னாடி வாண்ணே.
ஐயா பாரு போடா பாரு, மொதல் மாடுக்காரன் போறேன் பாரு, மறுபடியும் எவ்வளவு தூரம் போறேன் பாரு. அது ரெண்டு வச்சு
ஷேர் ஆட்டோவெல்லாம் அதுக்குள்ளே ஏனே உள்ள விட்டியே?
இங்க வாரு, இந்த வாரு, இன்னும் ஓடுறேன் பாரு அந்த பையன்.
ஆமாம்.
இல்ல பச்சை கொடி வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொழுதன்னைக்கு ஓடிட்டே இருந்தா.
அண்ணே பூ சட்டக்காரனே.
ஐயா கொஞ்சம் தள்ளிக்கிறங்க, கொஞ்சம் தள்ளிக்கிறங்க, வீடியோ எடுக்கட்டும்.
அண்ணே வாங்கண்ணே, மூர்த்திண்ணே போலாம்ண்ணே.
பார்த்து மெதுவா மெதுவா.
போடுறேன்.
கண்ணுக்குட்டி ரெண்டு வருது, கண்ணுக்குட்டி ரெண்டு.
பார்த்தனே பார்த்தனே, மாடு போட்டானே. போடுறேன் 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 போடுறேன்.
ஏய் போதும், ஏய் போதும் போதும்ப்பா.
அடே இல்லை இல்லை இல்லை,
ஏப்பா எப்படி ஏப்பா ஓடியாருங்க?
போடுறேன்.
இன்னும் ஒடியாது இந்த மேடு பாஸ், சரியான மேடு பாஸ், சரியான மேடு.
ஆமா பார்த்து அப்படியே மட்டமா இருக்க மாதிரி தெரியுது.
ஆ
போடுறேன் போடுறேன். ஆளா போற நேரம் இல்லை.
ஆமா,
அது
காருக்கு அது போடுங்கல்ல.
இல்லை, முன்னாடி போற மாடு. மொதல் 3 மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 4வது மாடு உடகுல முத்துநாச்சியார். ஆமாம், மொதல் 3 மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 4வது மாடு உடகுல முத்துநாச்சியார். போடுறேன்.
போவா.
ஆ போடுறேன். உடகுல முத்துநாச்சியார், பெரிய கண்ணனூர் முத்துப்பழனி தேவர் நினைவாக சந்திரதேவர் ஆருத்ரன். ஏ ஓட்டிட்டாப்ல.
மூன்றாவதாக ஆனந்த
மாடு வெளியே
முதல் பரிசு பெறுவதற்கு
அப்படியே வச்சிருக்கலாம் போல.
போடுறேன்
இப்போதே வந்துருச்சு.
போட்டேன், முன்னாடி போயிடும்.
கரெக்டாக ரோட்டில் போயிட்டேன்.
ஆ கரெக்டாக ஏற்றி விட்டுட்டா
நல்லா கொடுங்க. டேய் டேய், ஏன்டா ஏன்டா நல்லா வந்த மாடம் ஏன்டா அது நின்றுப்ப? அட போங்கடா.
நிப்பாருங்க நிப்பாருங்கண்ணே, மாடு ஏற்றுவாங்கல்ல.
தேவையில்லாத வேலை பண்ணிட்டான் பாரு.
அந்த பக்கம் ஏற்றுங்கண்ணே, அந்த பக்கம் ஏற்றுங்கண்ணே, அங்கிட்டு அங்கிட்டு ஓரம் ஏற்றுங்கண்ணே, மாடு வருதுல்ல, இந்த மாடு போட்டோம்.
எங்கிட்ட
ஆ இங்கிட்டு இங்கிட்டு ஓரமாக ஏற்றி பாடுங்க, நம்ம மாடு போட்டோம்.
இந்த வளவு நிற்கிறேன்.
ஆ சரி ஓகே.
ஆ
அண்ணே பார்த்தனே, இங்கே பார்த்தோனே, நிற்கிறேன் நிற்கிறேன் நிற்கிறேன். நாலாவது மாடு வரைஞ்சி வந்து சேரப்போகுது.
அந்த ஒரு டைம் சொன்னானே. ஏ ஏ மாடு வருதுவா பின்னாடி.
அண்ணே விட்டுருங்கண்ணே விட்டுருங்க விட்டுருங்கண்ணே, விளையாண்ணே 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 விளையாண்ணே, விட்டுறேன் விட்டுறேன்.
ஏ மாடு வருதா, மாடு வருதா, மாடு வருதா, மாடு வருதா, பின்னாடி மாடு வருதா.
அண்ணே டூ வீலர் விளையாண்ணே, டூ வீலர் விளையாண்ணே, பின்னாடி மாடுறேன்.
ஏ டூ வீலர் விலகு.
டூ வீலர் விளையாண்ணே, டூ வீலர் விளையாண்ணே, பின்னாடி மாடுறேன். நாலாவது மாடு வந்து சேர்ந்துருச்சுண்ணே, விளையாண்ணே.
எனக்கு தெரியாது தெரியாது. சும்மா சாரில் போடணும் அதெல்லாம் தெரியுமா? மாடு வருதுல பின்னாடி அதோட சேர்த்து போடணும். ஐயா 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 போயில கூப்பிட்டையா? தம்பி ஏறு தம்பி, உள்ளாட்டி ஏறிக்கா ஏறிக்கா ஏறிக்கா. போட்டு இதுலேயே போட்டு.
ம்
ஐயா கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்கிறியா? போய்க்கலாம், அட்வான்ஸாக போய்க்கிறியா?
நேரத்தை நீங்களே நம்மளே கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறது நல்லது.
அட்வான்ஸாக போய்க்கிறியா?
வளைவு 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 வளைவு. அடே போட்டுறேன் போட்டுறேன், அடே போட்டுறேன் போட்டுறேன், அண்ணே போட்டுறேன். எய்த்தாப்புல மாடு வேணும். அடே போட்டுறேன் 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 போட்டுறேன். இதுவானே.
மெதுவா மெதுவா வா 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 வா. இதுலேயே மல்லாடிக்கிட்டே
ஆமா
இதே 3 கிலோமீட்டர் இருக்கே.
ஆமா,
ஒண்ணுமே இல்லை, அப்படியே வச்சுக்கலாம்.
இது அவர் பிரிச்சுருவாப்புல இப்போ.
அது
அது நல்லா இருக்கு. மொதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது 3 4. மொதல் மாடு தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா, வெற்றியூர் காணா சுப்பு அம்பலம். அந்த மாட்டினை ஓட்டிச் செல்கின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன், அந்த மாட்டினை ஓட்டிச் செல்கின்ற சாரதி ராஜா. மூன்றாவது நாலாவது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடு. மூணாவது அதிகாரி வேங்கை சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ். நான்காவதாக பெரிய கண்ணனூர் உடவுளம் ஜாயிண்டு சுதந்திரமா சந்தோஷா. போட்டுனே போட்டுனே போட்டு. சந்தோஷா சுதந்திரமா, அதிகரையா பெரிய கண்ணனூரா, அதிகரையா பெரிய கண்ணனூரா. கடுமையான போராட்டத்தை பிறகு மூன்றாவதாக பெரிய கண்ணனூர் முத்துப்பழனி தேவர் நினைவாக ஆருத்ரன் உடவுளம் முத்து நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி சுதந்திரம். நான்காவதாக அதிகரை வேங்கை சேர்வை.
ரெண்டாயிரம்.
போட்டு அந்த மாடுக்கு முன்னாடி போயிடும், அந்த மாடுக்கு முன்னாடி போயிடும்.
ஏ ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. ஏ ஒதுங்க ஒதுங்க. ஏ ஒதுங்க. வாடே ஒதுங்கிறேன் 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 ஒதுங்கிறேன்.
அண்ணா விளைக்காங்கண்ணே விளைக்காங்கண்ணே விளைக்காங்கண்ணே, மாட்டு வழி விடுங்கண்ணே.
அப்படியே
பாத்துனே பாத்துனே பாத்துனே. முதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி தனியா போயிட்டு இருக்கு. டூ வீலர் டூ வீலர் விலகுனே, அப்படியே நிக்கிற.
இந்த இறக்க மட்டும் போயிட்டு போயிருக்கா.
முதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா வெற்றியூர் காணா சுப்பு அம்பலம். அந்த மாட்டினை ஓட்டி செல்கின்ற சாரதி சிவா.
முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி கம்பம் வெண்டி முத்தையா சந்திரன் வெற்றியூர் சுப்பாபலா.
மைக் வண்டி வந்துருச்சு. ஓகே.
இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபான். மூன்றாவதாக உடகல முத்து நாச்சியார்
தப்பா பாத்தியா? இது இடத்துக்கால வளர்த்த காலம்.
ஏன் இப்போ மாற்றி போட்டுனியா?
முத்துப்பழனித்தேவர் நினைவாக ஆருத்ரா. நான்காவதாக அதிகாரி வேங்கை சேர்வை வெற்றியூர் சுப்பாம்பலா.
அந்த காலம் சேர்ந்து வளர்த்து தூக்கி உள்ள வச்சார், வளர்த்த தூக்கி வச்சாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி கம்பம் வெண்டி முத்தையா சந்திரன்.
இவ்வளவு பாவம் அவன்.
அண்ணே மொதல் மாட்டை காமிச்சிட்டு வந்துருவோமா?
இரண்டாவது பரிசு
ஆ ஆமாம்
போயிட்டு காமிச்சிட்டு வந்துருவோம்.
பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த
அப்படியே இதுலேயே போயிருவோம். அப்புறம்
ஆமாம்.
பார்த்திபான்.
போட்டோம். ஜாயிண்ட் பிரியறதுக்குள்ள நம்ம போயிட்டு வந்துடலாம்.
மூன்றாவதாக பெரிய கண்ணனூர் முத்துப்பழனி நினைவாக ஆருத்ரன் உடகல முத்து நாச்சியார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக.
இடத்த தூக்கி வளர்த்து வச்சா வச்சுக்கா, அது வாரம் போயிட்டே இருக்குப்பா.
ஆ விளையாண்ணா விளையாண்ணா விளையாண்ணா.
முத மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி தனியா அரை மைல். வெற்றியூர் கானா சுப்பு அம்பலம் நினைவாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. முத மாடு தனியா மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா வெற்றியூர் கானா சுப்பு அம்பலம். அண்ணே விட்டுருவோம்ண்ணே. அங்கே மாடு ஜாயிண்ட்.
கொஞ்சம் போட்டோம். ஆ
3 ஜாயிண்ட் அடிச்சிச்சு. இது தனியாக போகுதுல, ரிசல்ட்டு தானே.
என்னங்கடா என்னத்தடா போட்டிய?
அதானே நல்ல சரக்கா போட்டிருக்காப்லானே.
இங்கிலீஷுங்கிறேன்.
போட்டு புரட்டி புரட்டி எடுக்குது அவரை.
பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபனா, பெரியகண்ணனூர் முத்துப்பழனியப்ப தேவர், ஆர் ருத்ரன், உடகுல முத்த நாச்சியாரா, அதிகாரி வேங்கை சேர்வை
அவர் அடிச்சு பாரு. அது ரெண்டு நல்லா வருதுலப்பா.
இந்த 3 ஜாயிண்ட் அடிச்சிச்சு.
நினைவாக வெற்றியூர் சுப்பம்பலமா.
இப்போ பெரிய போகுது. அண்ணே ரைட்டில் ஓரம் கட்டிக்கங்கண்ணே, மைக் வண்டி விட்டுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி போயிருக்கா கம்பம் வெண்டி முத்தையா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரியா உடகுலமா, பாகநேரியா உடகுலமா, கிழக்கட்டைப்பட்டி ராஜாவா, உடகுல சுதந்திரமா, சந்தோஷா புளியங்குடி பட்டியா.
3 கடிச்சுக்கிட்டே வருது.
முதல் மாடு கம்பம் வெண்டி முத்தையா. வேண்டோட்டா.
கொஞ்சம் தானே ஒடியா
முதல் மாடு கம்பம் வெண்டி முத்தையா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபா.
என்ன பண்ணுவேன்?
மூன்றாவதாக முத்துப்பழனியப்ப தேவர் ஆர் ருத்ரன் பெரிய கண்ணனூர் உடகுல முத்த நாச்சியார் வேண்டடுவா.
இறங்கி இறங்கி தள்ளிக்கிட்டே இருக்காப்ல வரோம்.
நான்காவதாக அதிகாரி வேங்கை தேர்வை நினைவாக வெற்றியூர் காவண்ணா சுப்பு அம்பலா. முதல் மாடு மைக்கொண்டு முன்னாடி போற மாடு முதல் மாடு. முதல் பரிசு பெறுவதற்கு மேலுக்கு முன்னாடி கம்பம் வெள்ளி முத்தையா. இரண்டாவதாக பாகநேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபான். மூன்றாவதாக உடகுல முத்த நாச்சியார் பெரிய கண்ணனூர் முத்தப்பழனியப்ப தேவர் நினைவா ஆறு இருக்கிறார்.
இறங்குடா இறங்குடா.
நான்காவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய் வெற்றியூர் சுப்பம்பலம்.
ஃப்ரீயா இப்போ
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருக்கு கம்பா வெற்றி முத்தையா சந்திரன் வெற்றியூர் சுப்பம்பலம்.
கொடி இருக்குல்ல வளர்த்துக்கலப்ப.
போட்டு மரமுடா வேண்டுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆனந்த பார்த்திபன் பாகனேரி. மூன்றாவதாக முத்துப்பழனியப்ப தேவர் பெரிய கண்ணு ஆறு இருக்கிறார் உடகுல முத்த நாச்சியார். நான்காவது பரிசு பெறுவதற்கு
450 வயசு
அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக வெற்றியூர் சுப்பம்பலம்.
இறங்கி கடத்திட்டாலும் போதும்.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி கம்பா ஓட்டு வேன் போட்டேன்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
விரசு ஓட்டிக்கிறீங்க சாரதிகள் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க சாரதிகள் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க, முதல் மாடு கம்பா வெண்டி முத்தையா சந்திரன் வெற்றியூர்
இருக்க மாட்டானே கொஞ்ச நேரம்.
யாரு?
சொத்தம்பலா. அப்படியே அப்படியே போட்டு மெதுவா போட்டான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபார்.
ஏய் நான் வீடியோல வராம பாத்துக்க.
ஆ
மூன்றாவதாக அதிபர் லோகை தேர்வு நினைவாக வெற்றியூர் சுப்பம்பலா. நான்காவதாக பெரிய கண்ணனூர் முத்துப்பழனியப்ப தேவர் உடகுலா முத்து நாச்சியார். முதல் மாடு கம்பா வெண்டி முத்தையா.
ஏ அட்வான்ஸா போ, அட்வான்ஸா போ, அட்வான்ஸா போய்க்கா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
தம்பி இறங்கி ஒரு கடை கடத்துறா.
சந்தோஷா உடகுல சுதந்திரமா கிழக்கட்டை பற்றி ராஜாவா. பைப்பு பைப்பு அப்பளம் பைப்பு. முதல் மாடு கம்பம் வெண்டி முத்தையா சந்திரன் வெற்றியூர் சுப்பம்பலா.
இறங்கிடல போ.
தாண்டினோடனே இறங்கி ஒரே ஓட்டமா எல்கை வரைக்கும் வரலாம்னு பாக்குறாரு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த ஆனந்த
ஓ அவன் என்னோட அம்மா.
அதுக்கு தான் வெயிட் பண்றாப்ல.
ஆ
பார்த்திபா.
அந்த அந்த வளைவை தாண்டோன்னே இறங்கி எல்கை வரைக்கும் ஒரே தான் வந்துடலாம் அப்படின்னு பாக்குறாப்ல.
முதல் மாடு கம்பா
அதுக்கு தான் வெயிட் பண்றாப்ல.
சந்திரன் வெற்றியூர் சுப்பம்பலா.
நான் சொன்னேன்ல, கோவிட் சைஸா இறங்குறாரு.
இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபா. மூன்றாவதாக அதிகாரி லோகை சேர்வாய் வெற்றியூர் சுப்பம்பலா. நான்காவதாக முத்துப்பழனியப்ப தேவார் ஆர் ருத்ரன் உலகல முத்து நாச்சியார்.
இறங்குடா. ஏய்
வெளியில கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இறங்குடா,
வரசு வண்டிகள், வரசு வண்டிகள்.
இறங்குடா.
போடு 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 போடு.
முதல் மாடு கம்பா.
எல்லாரும் புரிஞ்சுல போல.
இரண்டாவதாக பாகனேரி
ஆ ஆமா,
இறங்குடா.
பார்த்திபன். பாகனேரி பாகனேரி பாகனேரியா பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபன்.
ஓட்டா அத்தாராங்க ஓட்டா.
பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபன். பாகனேரி ஆனந்த் பார்த்திபன்.
தள்ளியா அட தள்ளியா.
முடிந்து. மூன்றாவதாக அதிகாரி லோகை சேர்வை வெற்றி சுப்பம்பலம்.
நிக்க நிக்க நிக்க.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
நான்காவதாக முத்துப்பழனியப்ப தேவா பெரிய கண்ணனூர் ஆர் ருத்ரன் உடகுல முத்து நாச்சியார்.
எப்பா வண்டியை
அண்ணா சரிங்கண்ணே.